அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கரிமலை அறுபடை முருகன் கோவில். இன்னைக்கு என்ன விசேஷம்? இந்த ஆடி மாதத்து வருகின்ற கிருத்திகை ரொம்ப விசேஷமானது. நம்ம ஆடி கிருத்திகை கொண்டாடுறோம். ஸோ முருகப்பெருமானுக்கு ரொம்ப மிக முகந்த உகந்த நாள் இன்னைக்கு. தமிழ்நாட்டில் உள்ள எல்லா முருகர் கோயிலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிறப்பு பூஜை வழிபாடு செய்வாங்க. அவங்க வேண்டிக்கிட்ட காவடி எடுத்துக்கிட்டு முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்து தான் இந்த நாள் மிக சிறப்பு. அது காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, எல்லா காவடியும் கொண்டு போவாங்க. ஸோ இன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா கோவிலுமே ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அறுபடை கோயில் எல்லா கோயிலுக்குமே போவாங்க. நாங்கள் என்ன இன்னைக்கு பண்ணோம்னா, அந்த அறுபடை கோயிலுக்கு போக முடியாது, ஆனால் அறுபடை இருக்கிற ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நான் குடும்பத்துடன் இந்த கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷோலிங்கிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரில் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அறுபடை முருகன் கோவில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நான் போன வீடியோலேயே போட்டிருந்தேன். இந்த மாதம் தான் இதுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இங்கே எல்லாரும் பார்க்கலாம். போனது ஆறு முகத்தை பார்க்குறீங்க. ஸோ ஒவ்வொரு கோவிலுமே இங்கே வந்து இந்த அறுபடையிலலாம் சுவாமியை பார்க்க இல்லாமல் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா ஒரு ஒரு முருகப்பெருமானை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷம். ஆனால் இங்கே ஆறுபடை முருகன் கோயிலும் பார்க்கறது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதுக்காக மக்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் பிரபலம் அடைய போகிறது. ஏன்னா கோவில் கட்டமைப்பு ரொம்ப அழகாக இருக்குது கோவில் பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி கோவில் வந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அது இந்த மாதிரி ஒரு முருக ஒரு முருகனுக்கு உகந்த நாளில் மக்கள் வந்து எல்லாரும் சுவாமி தரிசனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. ரொம்ப அழகான முறையில் வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு அறுபடை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப அழகான வழி அமைச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு வழியில் வந்தால் போதும், அது எல்லாம் ஆறுபடையும் நீங்கள் பார்க்குற மாதிரி வந்து அவங்க வேலி அமைச்சு அழகாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோவிலை வந்து பார்க்குறது ரொம்ப பிரம்மாண்டமாக பிரமிப்பாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வரலன்னு கண்டிப்பாக ஒரு முறை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் கோவில் வந்து பா பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நுண்ணியமான வேலைப்பாடு செஞ்சுருக்காங்க. பிரமிக்கிற வகையில் அந்த கட்டமைப்பு அம அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆறு படையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பொறுமையாகவும் பார்க்கலாம். மக்கள் ரொம்ப பொறுமையாக வந்து ஒவ்வொரு சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. இது வந்து கல் தேர் வந்து ரொம்ப அழகாக முறையில் அமைச்சிருக்காங்க. முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாங்க. மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இந்த கோவிலை தரிசனம் பண்ணக்காக வந்து வரிசையில் வந்துட்டே இருக்காங்க.
நிறைய வேண்டுதலோட முருகனை தரிசிக்க மக்கள் வந்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு இது வந்து அறுபடை முருகன் கோயிலில் ஆறுமுகத்தோட பின்னாடி இருக்க மூன்று முகம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா கோவிலில் வந்து சிறப்பான பூஜை வழிபாடு நடத்திட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகனை வந்து ஆறு படையும் ஒரே தரிசனத்துக்கு மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளால வந்து தமிழ்நாட்டில் ஆறு படையும் போய் பார்க்க முடியாது. அந்த ஆறு படையும் ஒரே இடத்துல பார்க்கறதுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷம் பண்ணணும். இது வந்து கோயில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அடிப்பாக அமைச்சிருக்காங்க. ஸோ கோவில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே தான் வந்து கட்டமைச்சிருக்கு. ஸோ இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சிவலிங்கமும் சிவபெருமான் வந்து தவக்கோலத்திற்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் மக்களும் வந்து கீழே போயிட்டு இருக்காங்க. இந்த பாதாளத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக சூப்பராக வந்து இந்த கட்டமைச்சிருக்காங்க. நீங்கள் எந்த கோவிலையும் பார்த்துருக்க முடியாது இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு. நம்ம இந்த சோளிங்கர் சுற்றி பகுதியில் ரொம்ப சூப்பராக வந்து கட்டமைச்சிருக்காங்க. ஸோ கீழே வந்து இந்த பாதாளத்துலேருந்து மேலே வந்து ஒரு அடுக்கு அமைச்சு அதுக்கு மேலே கோவில் வந்து கட்டமைப்புன்றது ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், சிவபெருமான் வந்து தவக்கோலத்தில் வந்து உட்காருக்காரு. சிவலிங்கம் இருக்கு. மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வண வணங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் அமைதியாகவும் ரம்மியமாகவும் இருக்கு பார்க்கறதுக்கு. சின்ன நீங்கள் இந்த அறுபடைக்கு வந்தீங்கன்னா கீழே போய் பாருங்க, பாதாளத்தில் இருக்கிற இந்த இடத்த போய் பாருங்க. நீங்கள் எந்த கோயிலும் இந்த இந்த சுற்று வட்டாரத்தில் எந்த கோயிலையும் பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ பாருங்க, ஒவ்வொரு தூணும் வந்து ரொம்ப அழகாக பாதுகாப்பும் சு அருமையாக வந்து கட்டப்பட்டிருக்கு. பிரமிக்கிற வகையில் இந்த இந்த கோயில் கட்டியிருக்காங்க. மக்கள் எல்லாமே ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம கோவில் பார்த்துருக்க மாட்டோம். அதனால தான் கோவில் வந்து இப்போ எல்லாருமே நிறைய பேர் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த அறுபடை கோவிலுக்கு நீங்கள் ஒரு முறையாவது வந்து பார்க்கணும். நான் இன்னைக்கு ஆடிக்கிருத்திக்கு என் குடும்பத்தோட வந்து இந்த அறுபடையும் தரிசனம் பண்ணது மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த அறுபடை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் பஞ்சமுக விநாயகர் கோவில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும்.
வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Murugan three sixty யூடியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.